So நம்ம விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது இது எது ஷோ வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இதில் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் பிரபலங்கள் தான் வந்துட்டு கலந்துக்கிறாங்க. ஸோ இதில் முத்து பண்ண அட்ராசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டே இந்த அது இது எது அப்படிங்கிற ஷோ வந்துட்டு ஆரம்பித்தாங்க. இப்போ புதுசாக மறுபடியும் இந்த ஷோ வந்துட்டு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Sirakadikka Aasai serial team தான் வந்துட்டு கலந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் தான் வந்துட்டு இதை தொகுத்து வழங்கினார். அதுக்கப்புறமா இதில் பர்டிகுலர்லி அந்த மூணாவது சீசனில் வந்துட்டு சிரிச்சா போச்சு அப்படிங்கிற ஒரு ரவுண்டு வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவு அந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு மக்கள் மத்தியில் பேசப்பட்டுச்சு. அது இப்போது மறுபடியும் தொடங்கப்பட்டிருக்கிற நிலையில் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோக்கு அதிகமான வரவேற்பு இருக்குது அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். அண்ட் அதே நேரத்தில் இப்போது விஜய் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தில் இருக்கிற Sirakadikka Aasai serial team இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறது இந்த ஷோக்கு இன்னமும் ஒரு எக்ஸ்ட்ரா வரவேற்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். அண்ட் இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா அமுதவாணன், ராமர், நாஞ்சில் விஜயன் உட்பட இன்னும் பலர் வந்துட்டு இதில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இப்போ ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பயங்கரமாக மிஸ் பண்ணிட்டு வந்தாங்க. மறுபடியும் இது போன்ற ஒரு சிரிப்பு நிகழ்ச்சி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அது இது எது ஷோவாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் ஃபீல் பண்ணிட்டு வந்த நிலையில் இப்போ இந்த ஷோவை வந்துட்டு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் எல்லாமே பண்ணி இப்போ வந்துட்டு ஒரு புதுப்பொலிவோட ஒளிபரப்புறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் நம்ம சிறகடிக்க ஆசை டீம்லேருந்து Muthu, Meena, Vijaya and Rohini, so இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஷோவில் கலந்துக்கிட்டு பயங்கரமாக ஆட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்போது சிரிச்சா போச்சு அப்படிங்கிற ரவுண்டில் எல்லாரையுமே சிரிக்க வைக்கிறதுக்காக அமுதவாணன், ராமர், நாஞ்சில் விஜயன் இவங்க எல்லாருமே பயங்கரமாக காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மீனா யார் என்ன காமெடி பண்ணாலும் நான் சிரிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா பயங்கரமாக கெத்து காட்டிகிட்டு இருக்கும்போது முத்து அங்கே சிரித்து பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக இது ரிலேட்டடாக இப்போ ஒரு சின்னதாக ஒரு ப்ரோமோ மட்டும் தான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீக் வந்துட்டு இந்த ஷோக்கு கண்டிப்பாக நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because already அது இது எதுக்குண்டான ஷோ ரசிகர்கள் வந்துட்டு இந்த ஷோவை பார்ப்பாங்க. அண்ட் அதே போல் இப்போ டிஆர்பியில் ரேட்டிங் 1ல் இருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோவை பார்ப்பாங்க. அதனால் ஒரு டபுள் டமாக்கா மாதிரி இந்த ஷோ ஆரம்பித்த உடனேயே கண்டிப்பாக டிஆர்பியில் உச்சந்தோட அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அண்ட் இந்த ஷோவை நீங்கள் யாரெல்லாம் பயங்கரமாக மிஸ் பண்ணீங்க அண்ட் இப்போது மறுபடியும் வந்திருக்குது. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் ரவுண்டு என்ன அண்ட் இந்த ஷோவை மாகாபா இப்போ தொகுத்து வழங்குறாரு, இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் தொகுத்து வழங்குனாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை தவிர இன்னொருத்தர் இந்த ஷோக்கு ஆங்கராக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.